விஜயின் தவெக ஓராண்டை கடந்து ஒரு அடி எடுத்து வைத்துள்ளனர். இன்னும் பல ஆண்டுகளை கடந்து நீண்ட பயணம் தொடரும். சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் MP நம்பிக்கை. சிவகங்கை நகராட்சி பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் பேருந்து நிலைய விரிவாக்கப் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம், கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் சிதம்பரம், ஓராண்டை கடந்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் பல ஆண்டுகளை கடக்க நீண்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என விருப்பம் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவி வருவதாகவும், இதனை தமிழக அரசிடம் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளதாகவும், தமிழக அரசு விரைவில் மருத்துவர்களுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவார்கள், அப்போது இதற்கு தீர்வு ஏற்படும் என்றார்.
என்னுடைய தந்தைக்கும் எனக்கும் அரசியல் அடையாளத்தை தந்தது சிவகங்கை. முயற்சிகள் இருக்கின்றன. ஒரு ஆண்டை கடந்து விட்டார்கள். இன்னும் பல ஆண்டுகளை கடக்க வேண்டும். ஒரு நீண்ட பயணம்.
சார், உங்களுடைய தந்தையினுடைய முயற்சியால் சிவகங்கைக்கு வந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்து மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக தான் இருக்குது. டாக்டர்ஸ் பல துறையில் இல்லை.
டாக்டர்ஸ் இல்லைன்றது it's not a Sivaganga problem. தமிழ்நாட்டு அளவில் இன்னும் ரெக்ரூட்மெண்ட் நடந்ததுன்னா எல்லா ஊருக்கும் டாக்டர் இருப்பாங்க. இந்த பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாக்டராக அவங்களுடைய பாண்ட் பீரியட் முடிஞ்சதுனால அவங்கெல்லாம் போயிட்டாங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு இன்னும் வரல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரெக்ரூட் பண்ண அப்புறம் டெஃபினட்டாக ஃபில் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சிவகங்கைக்கு மட்டும் இருக்கும் ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். இது தமிழ்நாடுக்கும் பல இடத்துல வேகன்சி இருக்குது. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கால் ஃபார் பண்ணி ரெக்ரூட்மெண்ட் பண்ண வேண்டும். இதை வந்து நான் மட்டும் இல்லை, எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சர்வ கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் இதை வலியுறுத்தியிருக்கிறோம்.